தசாவதாரக் கதைகள். மச்சாவதாரம். படைப்புக் கடவுளான பிரம்மதேவன் நித்திரையில் இருந்ததால் பிரம்மன் முகத்திலிருந்து ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் எனும் நான்கு வேதங்கள் வெளிப்பட்டன. சத்தியவிரதன் என்ற அரசன் இப்பூ மண்டலத்தை தர்மம், நீதி, நியமங்கள் செழிக்க ஆட்சி செய்தான். நல்லவர்களை வெறுக்கும் உள்ளமுடையவர்களும் ஒரு சிலர் எக்காலத்திலும் இருக்கத்தானே செய்கிறார்கள். கொடிய நெஞ்சமுடையவர்களை அரக்கர் என்றும் அசுரர் என்றும் கூறுவார்கள். அசுரர் கூட்டத்துக்கு தலைவனான ஹயக்ரீவன் அவன் சத்தியவிரதனை வெறுத்தான். நீதி வழியே செல்பவர்களைக் கண்டால் அக்கிரமக்காரர்களுக்கு வெறுப்பும் கோபமும் ஏற்படத்தானே செய்யும். வேதங்களும் ஓதுகின்ற நீதி முறைப்படி ஆட்சி செய்து வந்த சத்தியவிரதனின் புகழ் எட்டு திக்கிலும் பரவி வந்ததைக் கண்டு அசுரர்கள் உள்ளம் எரிந்தது. அந்த வேதங்களை திருடிக் கொள்ள வேண்டும் என்று அசுரர்கள் தக்க சமயத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். தக்க சமயம் எப்போது வாய்க்கும்? உலகத்தின் பெருங்குழப்பம் ஏற்பட வேண்டும். யுகப் பிரளயத்தின் போதுதான் பெருங்குழப்பம் ஏற்படும். அந்த நேரம் பார்த்து வேதங்களை களவாடிக் கொள்ள வேண்டும் என்பது அசுரர்களின் திட்டம். புதிய யுகம் தோன்றும் அந்த நேரத்தில்தான் உலகத்தின் பெரும் பிரளயம் ஏற்படும். கடல் பொங்கும். உலகமே வெள்ளக்காடாக மாறும். அதன் பயனாக தரையில் வாழும் அத்தனை உயிர்களும் அழிந்து போய்விடும். அந்த நேரத்திலே வேதங்களை திருடிக்கொள்ள காத்திருந்தான் ஹயக்ரீவன். அரக்கர்களின் கொடிய திட்டத்தை திருமால் புரிந்து கொண்டார். உலகை காக்கும் திருமாலின் உள்ளத்திலே அருள் சுரந்தது. ஒரு சின்ன மீன் உருவம் எடுத்தார். சத்தியவிரதன் நாட்டை ஆளும் அரசனாக இருந்தாலும் ஒழுக்கத்தில் ரிஷியைப் போல வாழ்ந்தான். அதனால் அவன் ஒரு ராஜரிஷி என்றே கருதப்பட்டான். அவனிடம் வழக்கமாக சந்தியாவந்தனம் செய்ய பயன்படும் நீர்ப்பாத்திரமான கமண்டலம் இருந்தது. சின்ன மீன் அவதாரம் எடுத்து பெருமாள் அந்த பாத்திரத்துக்குள் நுழைந்து கொண்டார். சத்தியவிரதன் கையில் உள்ள கமண்டலத்தில் உள்ள நீரை கையில் கொட்டி தோத்திர நியமனத்தை தொடங்கிய போது அவன் கையில் ஊற்றப்பட்ட நீரிலே சிறு மீன் குஞ்சு துள்ளிக் கொண்டிருப்பதைக் கண்டு துணுக்குற்றான். அந்த மீன் குஞ்சு அவனிடம் பேசத் தொடங்கியது. மன்னா, என்னை காப்பாற்றுவது உன் பொறுப்பு என்றது மீன். அரசன் இயல்பாகவே இரக்க குணம் வாய்ந்தவன். அம்மீனின் கெஞ்சுதல் அவன் உள்ளத்தை மேலும் இளகச் செய்தது. அவன் அரண்மனையில் ஒரு கிணற்றில் சின்ன மீனை விடுமாறு காவலரிடம் பணித்தான். மறுநாள் அந்த மீனை பார்க்க மன்னன் அக்கிணற்றுக்குச் சென்றான். அந்த கிணறு அளவுக்கு பெரிதாக வளர்ந்திருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். பெரிதாக வளர்ந்ததால் கிணற்றில் அதற்கு இடம் போதாதே என்று எண்ணி அதனை ஓர் ஏரியில் விடுமாறு ஏவினான். மறுநாளே அது ஏரியின் ஏற்ற அளவுக்கு பெரிதாக வளர்ந்துவிட்டது. தினமும் அது அசுரவேகத்தில் வளர்ந்து வருவதைக் கண்ட மக்களும் மன்னரும் ஆச்சரியமடைந்தார்கள். அடுத்த நாளே அம்மீன் ஆறு கொள்ளாத அளவுக்கு மிக மிக பெரியதாக வளர்ந்துவிட்டது. இனிமேல் அம்மீனை கடலில்தான் விட வேண்டும் என்று கருதினான் அரசன். தினமும் விடப்படுகின்ற நீர்நிலைக்கு ஏற்ற அளவு பெரியதாக வளர்ந்த அந்த மாய மீனை கரைகாணா கடலிலே விடுவதைத் தவிர வேறு வழி தோன்றவில்லை.
மன்னா, இப்பெருங்கடலில் நிறைய திமிங்கலங்கள் இருக்குமே, நான் திமிங்கலத்துக்கு இரையாகி மடிய வேண்டியதுதானா என்று ஏக்கத்துடன் கேட்டது மீன். அது சாதாரண மீனாக இருக்க முடியாது. நீருள்ள இடம் முழுமையையும் கொள்கின்ற அளவுக்கு பெரியதாக வளர முடியாது. அபூர்வ சக்தி படைத்த அந்த மீன் இறைவன் அம்சமாகவே இருக்க வேண்டும் என்ற ஐயம் ஏற்பட்டது அரசனுக்கு. அவன் தன் இரு கரங்களையும் பணிவாக நின்று, மீன் வடிவில் இருக்கும் இறைவனே, தங்களை பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனாகவே இருக்க வேண்டும். இப்படி மீன் அவதாரம் எடுக்க வேண்டிய காரணம் என்ன? மச்ச அவதாரம் எடுத்திருந்த பெருமாள் சத்தியவிரதனுக்கு காரணத்தை கூற முற்பட்டார். இப்பூ உலகத்துக்கு நன்மை செய்யவே நான் மச்சாவதாரம் எடுத்தேன். கவனமாக கேள். இன்னும் ஒரு வார காலத்தில் இந்த யுகம் முடியும். பிரளயம் ஏற்பட போகிறது. எங்கும் கடல் சூழ்ந்து கொள்ளும். இப்பூமியே நீரில் மூழ்கி அழியப் போகிறது. நான் சொல்வதைப் போல நடந்து கொண்டால் உலகத்தை முற்றிலுமாக அழிந்து போகாமல் காப்பாற்ற முடியும் என்றார் பெருமாள். நான் என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிடுங்கள். செய்து முடிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்று வணங்கினான் அரசன். பிரளயம் ஏற்பட்டு பெருவெள்ளம் வந்தவுடனே நீரிலே ஓர் ஓடம் மிதந்து வரும். அதில் சப்த ரிஷிகள் அமர்ந்திருப்பார்கள். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை வகை இனங்களிலும் இரண்டிரண்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும் நீ. மக்கள், மிருகங்கள், பறவைகள், ஊர்வன, நீந்துவன, தாவரம் இவை போன்று உலகில் எத்தனை வகைகள் உள்ளனவோ அத்தனை வகையிலும் இரண்டு இரண்டாக தேர்ந்தெடுத்துக்கொள். பெருவெள்ளம் வருவதற்கு முன் நீ தேர்ந்தெடுத்திருக்கும் அவ்வளவையும் அந்த படகிலே ஏற்றிவிடு. நீயும் அந்த படகிலே ஏறிக்கொள். அந்த படகை கங்கை நதியின் நீரோட்டத்தின் வழியே செலுத்து. பயங்கரமான காற்று வீசும். அவ்வேளையில் நான் மீன் உருவிலே இருப்பேன். என்னை கண்டு என் பல் ஒன்றிலே படகை இழுத்து வந்து கட்டிவிடு. நான் அப்படகினை பிரளய காலம் முழுவதும் நீரில் இழுத்து சஞ்சரிப்பேன். படகில் உள்ள அத்தனை உயிர்களையும் நான் காப்பாற்றுவேன் என்று கூறி பெருமாள் நீருக்குள் மறைந்தார். பெருமாள் கூறிய அந்த நாளையும் நேரத்தையும் எதிர்பார்த்து காத்திருந்த சத்தியன் எங்கும் ஒரே வெள்ளக்காடு. நிலப்பகுதியே கண்ணுக்கு தென்படவில்லை. பெருமாள் கூறியபடி எல்லா உயிர்களையும் படகிலே ஏற்றிக்கொண்டு சத்தியவிரதன் கடலை நோக்கிச் சென்றான். யுகம் முடியும் காலத்தில் ஏற்படும் குழப்பங்களை தன் திருட்டுத்தனத்துக்கு பயன்படுத்தி கொள்ள துடித்து கொண்டிருந்த அசுரன் ஹயக்ரீவன் 4 வேதங்களையும் திருடிக்கொண்டு கடலுக்கு அடியில் சென்று ஒளிந்து கொண்டான். பெருமாள் தன் மீன் வடிவத்திலேயே கடலுக்கு அடியில் சென்று ஹயக்ரீவனுடன் போரிட்டார். கடுமையான போரின் இறுதியில் ஹயக்ரீவன் மாண்டான். வேதங்களை மீட்டார் பெருமாள். சத்தியவிரதன் படகோடு கடலை சேர்வதற்கு முன்பாகவே பெருமாள் அந்த அசுரனை வதம் செய்துவிட்டார். சத்தியவிரதனின் அபயக்குரல் திருமாலின் திருச்செவிகளில் ஒலித்தது. மீன் வடிவிலேயே அப்படகை நோக்கி சென்று அப்படகில் உள்ள அத்தனை வகை உயிர்களும் பொருட்களும் அழியாமலும் காப்பாற்றிவிட்டார் பெருமாள்.
வேதங்களை சத்தியவிரதனிடம் கொடுத்து அவனுக்கு அருள் புரிந்தார் பெருமாள். பரந்தாமனின் அருளை பெற்ற சத்தியவிரதன் மனுவுக்கு அதிபதியாகவும் அழைக்கப்பட்டான். மனுவேந்தன் அப்படகினை கடலிலிருந்து கங்கை நதி வழியே தன் நாட்டிற்கு செலுத்தினான். எல்லா உயிர்களும் பொருட்களும் நாளடைவில் பெருக்கமடைந்தது, அபிவிருத்தி அடைந்தன. வேதங்களின் முறைப்படி தானமும் தர்மமும் தலைதூக்கத் தொடங்கின. ஹயக்ரீவன் என்னும் கொடிய அரக்கனை ஒழித்து வேதங்களை காக்கவும் யுக முடிவில் பிரளயத்தின் உலகம் முழுமையையும் அழிந்து போய்விடாமல் இருக்கவும் பெருமாள் மச்சாவதாரம் எடுத்தார். புது யுகத்தில் நியாயமும் நேர்மையும் அசுரர் பயமின்றி தழைத்தோங்கின.